அனைவருக்கும் வணக்கம். நான் முக்கனிகளில் ஒன்றான பழம். நான் நான் பழங்களின் அரசன். நான் தான் நான் மஞ்சள் நிறத்தில் இருப்பேன். நான் இந்தியாவின் தேசிய கனி. உலகிலேயே அதிகப்படியான மாம்பழங்கள் நமது இந்தியாவில் தான் விளைகின்றன. நான் பல வகைகளில் கிடைக்கிறேன். என்னை பழமாகவும் பழச்சாறாகவும் மக்கள் விரும்பி சாப்பிடுவார்கள். நான் vitamin C, vitamin B, vitamin A போன்ற சத்துக்கள் உள்ள பழம் நான். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி என்னை கொண்டாடுகிறீர்கள். என்னை நீங்கள் மாமரத்தில் இருந்து பெறலாம். பாரம்பரியமாக கொண்டாடப்படும் விழாக்கள் மற்றும் வீட்டு விசேஷங்களில் என் நான் இல்லாமல் நடைபெறாது. கோடை காலத்தில் நான் அதிகம் கிடைப்பேன். நான் வைட்டமின் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் தா வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த சத்தான பழம் நான். நான் இந்தியாவில் தோன்றிய பழம். உலகிலே நான் பல்வேறு வடிவங்கள், அளவுகள் மற்றும் வண்ணங்களில் கிடைக்கிறேன் மற்றும் வண்ணங்களில் கிடைக்கிறேன். இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டவன் நான். இந்திய கலாச்சாரங்களில் இந்திய கலா இந்திய கலாச்சாரங்களில் முதல் முதல் பங்கு வகிப்பவன் நான். திருமணங்கள் மற்றும் வீ பிற விசேஷங்களில் பிற விசேஷங்களில் நான் நான் என்னை பரிசாக வழங்குவார்கள். இவ்வளவு பெருமையுடைய நான் யார் தெரியுமா? நான் தான் முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம். இதோ உங்கள் இதோ உங்கள் அனைவருக்கும் தெரிந்தாற்போல் ஓர் மாம்பழ பாடல். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம், அழகான மாம்பழம் அல்வான் அல்வா போன்ற மாம்பழம், அழகான மாம்பழம் அல்வா போன்ற மாம்பழம். உங்களுக்கும் வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள், உங்களுக்கும் வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள். பங்கு போட்டு தின்னலாம், பங்கு போட்டு தின்னலாம். மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் தித்திக்கும் மாம்பழம், அழகான மாம்பழம் அல்வா போன்ற மாம்பழம், அழகான மாம்பழம் அல்வா போன்ற மாம்பழம். உங்களுக்கும் வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள், உங்களுக்கும் வேண்டுமா இங்கே ஓடி வாருங்கள். பங்கு போட்டு தின்னலாம், பங்கு போட்டு தின்னலாம். நன்றி, வணக்கம்.